அனுகிரகம் இல்லாமல் பேச முடியாது. நல்ல அனுகிரகம். கடைசி அந்த பம்பரம் சொன்னாங்க பார்த்தீங்களா, சுழல்றது பம்பரம், ஆனால் சுற்றி விட்டது சாட்டை இல்லை, பம்பரத்தை விட்டவன் ஏதோ ஒருத்தன். அதில் அந்த தலைப்பை மாற்றினாங்க பாருங்கள். அந்த வெள்ளைக்காடாக இருந்த காலத்தில், கொரோனா காலத்தில், பிறர் கை பிறர் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு நினச்சிட்டு உதவி பண்ணான் பாருங்க. அவன் இருக்கிற திசையில் போய் கும்பிட்டாலே பாதி புண்ணிய சேத்திரத்துக்கு போயிட்டு வந்த புண்ணியம் கிடைச்சிரும். வெள்ளைக்காடு எப்படி ஆயிடுச்சு, கொரோனா எப்படி ஆயிடுச்சு. ஒரு வயதானவருக்கு மூச்சு திணறல் வந்துருச்சு கொரோனாவில், அவருக்கு அந்த ஆக்சிஜன் கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசு இளைஞனை தூக்கிட்டு வர்றாங்க, இந்த சேம் டிசீஸ், அதே கொரோனா, அதே மூச்சு திணறல், ஆனால் ஆக்சிஜன் தட்டுப்பாடு. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, ஆக்சிஜன் இல்லைப்பா, வேறு ஹாஸ்பிட்டல் போ. அப்போ முதியவர் எந்திரிச்சு சொன்னார், எனக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு லைஃப் முடிய போகிறது, அதனால் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆக்சிஜன் சிலிண்டரை எடுத்து வாழ போகிற அந்த இளைஞனுக்கு கொடுங்கன்னு சொன்னார். பார்த்தீங்களா, பிறர் வாழ்க்கை நம் கையில்னு நினைக்கிற நினைப்பு இருக்கு பாருங்க, தெய்வாம்சம். அடுத்தவனுக்காக வாழ்றது பிரமாதமாக. அதைத்தான் அந்த Maathu சொன்னார், அடுத்தவருக்கு வர்ற துயரத்தை தனக்கே வந்ததா நினைக்கணும்னு சொன்னாரா? அடுத்தவனுக்கு வந்த துயரத்தை தனக்கே வந்ததா நினைச்சா உதவி பண்ணுவோம். அதுக்கு ஆங்கிலத்தில் எம்பத்தின்னு பேர். சிம்பத்தி வேற, எம்பத்தி வேற. சிம்பதிங்கிறது இறக்கப்பட்டுட்டு போயிடுவான், ஐயோ விழுந்துட்டானே, ஐயோ பசிக்குதுங்கிறானே, போயிடுவான். எம்பத்தினா என்னன்னா, எனக்கு இதே மாதிரி பசி வந்தால் நான் எப்படி துடிப்பேன் அப்படின்னு நினச்சி ஒரு ரொட்டி துண்டு வாங்கி கொடுத்தா அதுக்கு பேர் எம்பத்தி. அப்போ sympathisers and empathisers are other people. நானே என் மேல் இறக்கப்பட்டு கொண்டால் அது கழிவிறக்கம். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு வழக்கு வந்துருச்சு, ஹரிபரந்தாமன் ஐயாவை தான் நம்பி நான் போகணும், வழக்கு போடணும். என் மனைவி செயினை எவனோ அத்துட்டு ஓடிட்டான், அங்கே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட தான் போய் சொல்லணும். நானே துரத்திக்கிட்டு ஓட முடியுமா? அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ஏதாவது சோகம் வந்தால், பிரச்சனை வந்தால் உடனே ஜோசியக்காரனை தானே யோசிக்கிறோம். ஜாதகத்தை கொண்டு போய் காட்டுவோம். ஒருவேளை ஏதாவது தோஷம் இருந்தாலும் இருக்கும். அவர் அப்படியே பார்க்குறார், அப்படியே பார்த்துட்டு இதில் தோஷம், அதில் தோஷம், அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும். அப்போ நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அடுத்தவங்களை தான் நம்ம எதிர்பார்த்து உதவி கேட்குறோம். எனக்கும் என் மனைவிக்கும் அடுத்தடுத்த ராசி சார்.
வைரம்மாவுக்கு வந்து என்ன ராசி? மீன ராசி. எனக்கு கும்பராசி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் பொதிகை எக்ஸ்பிரஸில் கிளம்பி இங்கே வந்தோம். செங்கல்பட்டில் இறங்கி இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. அந்த ட்ரெயினுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பேப்பரை திறந்து என் மனைவி பார்த்துட்டு, அவங்களுக்கு இந்த ராசி பலன் பார்க்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட். அது எல்லா பத்திரிகையிலையும் ராசி பலன் போடுறான்ல, அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எல்லா டிவிலையும் ராசி பலன் சொல்கிறான். அறிவால் விளைந்த விளைவுகளை வைத்துக்கொண்டு அறிவு கெட்டத்தனங்களை பரப்புகிறார்கள். பத்திரிகை என்பது அறிவு, டிவி என்பது அறிவு. அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் போடுறான். நெத்தி நிறைய குங்குமத்தை வச்சுக்கிட்டு, மீனராசி நேயர்களே, இன்றைக்கி உங்களுக்கு கடுமையான சோதனை இருக்குது, வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. வெளியே போனாலும் கண்டிப்பாக மனைவியை கூட்டிக்கிட்டு போகாதீங்க, ஆபத்து இருக்குது. யாராலும் சொல்ல மாட்டேங்கிறா. பத்திரிகை கொண்டாந்து காட்டுறா, ஏங்க உங்கள் ராசிக்கு என்ன போட்டிருக்கான் பார்த்தீங்களா, நம்ம போகணுமா? நீங்கள் வேணால் மகா கணபதிக்கு ஃபோன் பண்ணி ராசி பலனில் இப்படி போட்டிருக்கு, நான் வரலன்னு சொல்லிருங்களேன் அப்படின்னா. என்னன்னு பார்த்தா கும்பராசி என் ராசிக்கு நோய், நோக்காடு, நொம்பலம். அவளுக்கு பயமாயிருச்சு, எங்க இப்படி போட்டிருக்காங்க, நம்ம வந்து போகலாமா? நான் விளையாட்டாக கேட்டேன், ஏம்மா உன் ராசிக்கு அடுத்த ராசிக்கு என்னம்மா போட்டிருக்கான்? மீன ராசிக்கு அப்படின்னேன். மீன ராசிக்கு குதூகலம், கொண்டாட்டம், கும்மாளம்னு போட்டிருக்கான். அதாவது எனக்கு நோய், நோக்காடு, நொம்பலம். இப்போ நான் காய்ச்சலில் கிடந்து கையை காலை வெட்டிக்கிட்டு கிடந்தா என் பொஞ்சாதி பெட்டை சுற்றி சுற்றி ஐயாலே ஐயாரே ஐயாரேன்னு கும்மி அடிப்பா. என்ன நான் என்ன சொல்ல வர்றேன்னு புரியுதா? ஜோசியக்காரன் அந்த ஜோசியத்தில் அறிவுள்ளவனாக இருந்தால் நம்பலாம். அவனே போலியாக இருந்தா, எனக்கு நோய் வந்தால் நான் மருத்துவன்கிட்ட தான் போகணும், என் நோயை நானே தீர்த்துக்க முடியுமா? ஆனால் எனக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருந்தால் தான் நல்ல டாக்டர் கிடைப்பார். நல்ல டாக்டர் கிடைக்கலன்னா ஒரு டாக்டர்கிட்ட கேட்டால், ஏன் டாக்டர் நம்ம ஊரில் எல்லாரும் கன்சல்டிங் ஃபீஸே இரநூத்தம்பது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் கன்சல்டிங் ஃபீஸும் வாங்க மாட்டேங்கிறீங்க, மருந்து மாத்திரையும் நீங்களே கொடுக்குறீங்க, ஊசியும் போடுறீங்க, ஆனால் ஐம்பது ரூபா தானே டாக்டர் ஃபீஸ் வாங்குறீங்க, எப்படி டாக்டர் கட்டுப்படி ஆகுது? அவங்களாம் கன்சல்டிங் ஃபீஸே இரநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க, அப்புறம் அந்த ஸ்கேன் எடு இந்த ஸ்கேன் எடுன்னு நிறைய பணம் வாங்குறாங்க, நீங்கள் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளவு நல்லா செய்கிறீங்களே டாக்டர் அப்படின்னு. டாக்டர் இங்கே வாப்பா பக்கத்தில் வா, ஒரு ரகசியம் சொல்கிறேன், நீ மட்டும் மனசில் வச்சுக்கோ, நான் பிகாம் தான் படிச்சிருக்கேன். அவன் பிகாம் படிச்சுட்டு மருந்துலாம் எழுதிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த பிறர் யோக்கியர்களாக வாய்த்து விட்டால், போலீஸாக இருக்கட்டும், ஜட்ஜாக இருக்கட்டும், ஜோசியனாக இருக்கட்டும். ஆனால் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் மட்டும் சொல்லிவிட்டு நான் தீர்ப்புக்கிட்ட போகிறேன். இப்போ என் பையனை டாக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை, டாக்டர் ஆகணும்னு என் பையனுக்கும் ஆசை. நான் ஆங்கில பேராசிரியர், என்னால் ஆக்க முடியுமா? அப்போ ஒரு மெடிக்கல் காலேஜில் போய் சேரணும்.
அங்கே நல்ல ப்ரொஃபஸர்ஸ் வாய்க்கணும், நீட்டில் பாஸ் ஆகணும். முதல்ல முக்கியமான விஷயம் நீட்டில் பாஸ் ஆகணும். அப்போ அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ர அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர், அந்த சமூக கட்டுமானம் இல்லாமல் என் பையனை என்னால் டாக்டர் ஆக்க முடியாது. ஒரு பையன் அறிவுள்ளவனாக ஆக வேண்டும் என்றால், ஒரு தொழிலாளியினுடைய பையன் மிகப்பெரிய நுணுக்கமுள்ள அறிஞனாக மாற வேண்டும் என்றால் ஒரு ஆசிரியனுடைய துணை வேணும், கண்டிப்பாக வேணும். அதனால தான் அலெக்சாண்டருடைய அப்பா பிலிப் ஆஃப் மேசிடோனியஸ், அலெக்சாண்டர் குழந்தையா பிறந்த உடனே அந்த ஊருக்கே மேசிடோனியா முழுக்க பெரிய விருந்து. ஊரில் இருக்கவங்களாம் கேட்டாங்க, சக்கரவர்த்தி இவ்வளவு பெரிய விருந்து கொடுக்குறீர்களே, உங்களுக்கு ஆம்பளை சிங்கம் குழந்தையா பிறந்திருக்கே அதனாலயா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆம்பளை புள்ள பிறந்ததுக்காக விருந்து கொடுக்கல, அரிஸ்டாட்டில் என்கிற ஞானாசிரியன் இருக்கிற போது பிறந்திருக்கிறான்ல, அரிஸ்டாட்டில் என்கிற ஞானாசிரியன் உயிரோடு இருக்கிற போது எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என் புள்ள யார்கிட்ட படிக்க போறா? அரிஸ்டாட்டில்கிட்ட படிக்க போகிறான். இப்போ ஆசிரியர் வேணும், ஜட்ஜு வேணும், டாக்டர் வேணும். சார் கீழே விழுந்தோம்னா தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் சார். அதை தான் அவங்க ரெண்டு பேரும் மாறி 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 சொல்கிறோம். So we are totally depend on other people. அதை தான் ஒத்த வரியில் பழமொழியாக சொன்னால் தனிமரம் தோப்பாகாது. அதனால தான் மனிதனை சமூக விலங்கு அப்படின்னாங்க. திருவள்ளுவர் ஒரு அதிகாரமே எழுதினார், பெரியாரை துணை கோடல். பெரியாரோட ஒத்துழைப்பு, பெரியார்னா பெரியவங்க, நீங்கள் உடனே டாங்கின்னு வந்துடக்கூடாது, இவனையெல்லாம் எதுக்கு கூப்பிடுறீங்க. பெரியாரை துணை கோடல்னா எல்டர்லி பீப்புள், வயசில் மட்டும் இல்லை, பக்குவத்தில், அறிவில், ஞானத்தில், அனுபவத்தில் பெரியவங்க, பெரியாரை துணைக்கோடல். அப்போது பிறருடைய உதவி இல்லாமல் நம்மால் நம் வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் Anugraha, நம்ம Arul Prakash ரெண்டு பேரும் பேசுனதில் அர்த்தம் இருக்குது. நான் இவர் தொடங்குனதுலேருந்து நான் பார்க்குறேன், நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நான் சுருக்கமாக சொல்கிறேன், இப்போ பேசுனதை வச்சே என் பையனை நல்ல பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் கொண்டு போய் நான் சேர்க்கலாம், என் பையனும் ஆர்வமாக படிக்கலாம். ஆனால் சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு ஆசிரியர் வேணும்ல, பிறர். அடுத்த ஸ்டெப் என்னென்னா, ஆசிரியர் சொல்லி கொடுக்குறாரு, நல்லா சொல்லி கொடுக்குறாரு, இவன் கவனிக்காமல் உட்காந்துக்கிட்டு இருந்தா, நான் அடிக்கடி சொல்கிற ஜோக்கு தான் அது. என் கிளாஸுக்கு நூறு பர்சன்ட் ஒரு பையன் அட்டண்டன்ஸ் போட்டான். தம்பி வாய்ஸ் தெரியுமான்னு, வாய்ஸ் தெரியுமானா ஓ எஸ் அப்படின்ட்டான். ஆ ஓகே, இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் எழுதுகிறேன் போர்டில், என்ன நீ அதை வாய்ஸ் மாற்றி சொல்லணும் அப்படின்னு. Rama killed Ravana. Raghu read the sentence on the board. Rama killed Ravana. Come on, change the voice. Rama killed Ravana. ஆசிரியர் நல்லா தான் சொல்லி கொடுத்துட்ருக்கார். தேர்வுக்கு எப்படிலாம் தயாரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறார்.
கவனிக்க வேண்டியதும் தேர்வு எழுத வேண்டியதும் யார்? உலகத்தின் முதல் பெண்மணி எங்கே பிறந்தாள்? ஒரு ஆசிரியர் கேட்டார். அவன் சொன்னான், ஐம்பது வயசில் உனக்கு இது தெரியணும். தெரியுமா தெரியாதா? சார் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் பிறந்தா சார்ன்ட்டான். இவர் என்ன பண்ணிட்டாரு, மாட்டிக்கிட்டார். வாத்தியார் மாட்டிக்கிட்டார். என்ன மாட்டிக்கிட்டார்னா, ஈஸியான கேள்வி கேட்கவா, ஒரு ஈஸியான கேள்வி கேட்கவா, ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா, இல்லை ரெண்டு ஈஸியான கேள்வி கேட்கவா அப்படின்னு. இவன் நம்மால் ஒரு கழுதையும் தெரியாது அந்த பயலுக்கு. அவன், sir ask the most difficult question and what is your நேம்னு கேட்டாலே மாப்பிள்ளை என் பேர் என்னன்னு கேட்பான். சரி, where was the first woman born? Madurai Rajaji மருத்துவமனை. அவர் வெக்ஸ் ஆகிட்டார் வாத்தியார். அறிவுகட்ட நாயே, மொதல் பொம்பளை பிள்ளை ராஜாஜி மருத்துவமனையில் பிறந்தான்னு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு. அந்த படித்தா ஒரு நியாயம் வேணும். யார் அவன் பையன். இங்கே பாருங்க சார், நீங்கள் என்னை விட மூத்தவங்க, ஆனால் ஒரு நியாயமாக மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பேசணும். முதல்ல என்ன சொன்னீங்க? ஒரு கஷ்டமான கேள்வி இல்லைன்னா ரெண்டு ஈஸியான கேள்வி, அதானே டீலு. ஆமாம், நான் என்ன சொன்னேன்? கஷ்டமான கேள்வி கேளுங்கன்னு சொன்னேன். கேட்டிங்களா? ஆமாம் கேட்டேன். ஒரு கேள்வி கேட்டிங்களா? மொதல் பெண் பிள்ளை எங்கே பிறந்தால்? கஷ்டமான கேள்வி கேட்டுட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் சொல்லிட்டேன். அப்புறம் அவள் அங்கே தான் பிறந்தான்னு உனக்கு எப்படி தெரியும்னு, இது என்ன ரெண்டாவது கஷ்டமான கேள்வி? சார் ஆசிரியர் உதவி செய்கிறார், ஆனால் இவன் தேர்வானா? இப்படி தான் பார்க்கணும். டாக்டர், உங்களுக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, கரெக்டாக டயக்னோஸ் பண்ணியிருக்கேன், ஸ்கேன் ரிப்போர்ட் இப்படி சொல்கிறது, இந்தந்த உணவை இந்தந்த நேரத்தில் சாப்பிடணும், இந்தந்த மாத்திரையை இந்தந்த இதை சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணும், இதை சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிடணும், உதவி செஞ்சிட்டார்ல டாக்டர். அதை அனுசரிக்க வேண்டியது யார்? அவர் சொன்ன உணவை சாப்பிட வேண்டியது யார்? பாட்டு பாடினாங்க, சுசித்ரா பாடினாங்க, ஐஸ்வர்யா பாடினாங்க, யாரோ ஒரு ஆசிரியையோ ஆசிரியரோ அவங்களுக்கு பாடல் சொல்லி கொடுத்துருப்பாங்க. பாட வேண்டியது யார்? பயிற்சி பெற வேண்டியது யார்? முயற்சி செய்ய வேண்டியது யார்? இப்போ சொல்லிக் கொடுக்குறவங்க சொல்லிக் கொடுத்த பிறகு நான் பயிற்சியும் முயற்சியும் இல்லாமல் இருந்தால் நான் ஜெயிக்க முடியுமா? கிரிக்கெட்டில், ஆமாம், கிரிக்கெட்டில் டெண்டுல்கரை தெரியும், காம்ப்ளியை தெரியுமா? வினோத் காம்ப்ளியும் டெண்டுல்கரும் கிளாஸ்மேட்ஸ், ஒன்று போல கிரிக்கெட் விளையாட ஆரம்பித்தவங்க. அதை விட ரொம்ப பெரிய விஷயம், அச்ரார்கர் என்கிறவர் தான் ரெண்டு பேருக்கும் கோச். இப்போ பிறர் சுயம் நம். அப்போ டெண்டுல்கருக்கும் கிரிக்கெட் நுவான்சஸ் சொல்லிக் கொடுக்கறது யாரு? அச்ரார்கர். காம்ப்ளிக்கும் சொல்லிக் கொடுக்கறது யாரு? அச்ரார்கர். ஆனால் காம்ப்ளி அட்ரஸ் இல்லாமல் போயிட்டார். டெண்டுல்கர் உலகத்தின் கிரிக்கெட் சாதனை படைத்து உலகத்தின் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் இடத்தில் நிற்கிறார். காரணம், அச்ரார்கரா டெண்டுல்கரா? அச்ரார்கர் தான் காரணம்னா அச்ரார்கர் தான் காரணம்னா காம்ப்ளியும் ஜெயிச்சிருக்கணும்ல. அச்ரார்கர் ரெண்டு பேருக்கு ஒரே கிரிக்கெட் தான் சொல்லி கொடுத்தார், ஒரே டெக்னிக் தான் சொல்லி கொடுத்தார். ஒருத்தர் ஜெயிச்சிட்டா ஒருத்தர் தோத்துட்டான். காரணம் டெண்டுல்கருடைய இடையறாத பயிற்சி, இடையறாத முயற்சி. சார் நூறு சதம் அடித்த பிறகும் நெட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் அடுத்த நாள் மேட்சுக்கு வரமாட்டார் சார். அப்போ என்ன தீர்ப்பு சொல்ல போகிறேன்னு அநேகமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பிறருடைய உதவி இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் வாழ வேண்டியது யார்? ஒரு வழிகாட்டி மரம் இருக்குதுன்னா வழிகாட்டி மரம் இந்த காஞ்சிபுரம் ஐம்பது கிலோமீட்டர்னு போட்டு தான் இருக்கும், அவ்வளோதான். நான் தான் அந்த திசையை நோக்கி போகணும். அங்கேயே நின்றுக்கிட்டு காஞ்சிபுரம் போகணும், போ, அது போ ஐம்பது கிலோமீட்டர் போட்டிருக்கல, போவோம், நான் தான் போகணும். உங்களுக்கு ஒரே ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். வறுமையோ ஊனமோ எதுவுமே தடை இல்லை, சாதிக்கிறதுக்கு எதுவுமே தடை இல்லை. முதுமை தடையே இல்லை. பாட்டி குட்டியம்மான்னு ஒரு பாட்டி நூற்றி நாலு வயசு கேரளாவில் கோட்டயத்தில் இருக்கு. நூற்றி நாலு வயசில் நாலாவது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் பரீட்சை எழுத போகுது, இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பொ அந்த அம்மா பத்திரிகையில் இப்போ பேட்டியில் சொல்லியிருக்கு, நான் இங்கிலீஷ் படிக்கணும்னு நினச்சேன், இங்கிலீஷ் ஒன்றும் கஷ்டமான லாங்குவேஜ் இல்லைங்குது. யாரு? நூற்றி நாலு வயசு. எனக்கு இருபத்தி நாலு வயசுலேயே எங்கள் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் சொன்னது பாதி விளங்கலை எனக்கு. ஒன்று ஸ்ரீநாத்னு ஒரு பையன் சார், அதே கேரளாவில் எர்ணாகுளத்தில் போர்ட்டர். அவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அங்கே கிடைக்கிற ஃப்ரீ வைஃப், அந்த யூடியூப் வைஃபையா அந்த ஃப்ரீ இன்டர்நெட் ரயில்வே ஸ்டேஷனில் கிடைக்கும்ல, அதில் யூடியூப்பில் ஐஏஎஸ் சம்மந்தப்பட்ட பாடங்களை படித்து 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 பரீட்சை எழுதி ஐஏஎஸ் ஆகிருக்கிறான். போர்ட்டர்னா சுமை தூக்கி கொண்டு கிடைச்சதை கூலியை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படி இல்லை சார், முயற்சி. ஸ்ரீநாத் குட்டியம்மாலாம் நமக்கு ஆதர்சம், ரோல் மாடல். நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்தா தான் நமக்கு வரும். இறைக்கிற கிணறு தான் ஊறும். ஒரு பழைய பாட்டு நான் இன்னைக்கு காலையில் தான் படித்தேன். நல்வழியில் ஔவையார் எழுதியிருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவான், அவ்வளோ பணக்காரனாக இருந்த என்னை ஏன் இப்படி ஏழை ஆக்கிட்ட சாமி, எவ்வளோ பணத்தை கொடுத்த கோடீஸ்வரனாக இருந்தேன், இப்போ என்னை ஓட்டாண்டி ஆக்கிட்டே சாமின்னு கும்பிட்றான். அப்போ ஔவையார் எழுதுறாங்க, செய் தீவினை இருக்க, நீ செஞ்ச தீவினை இருக்க, தெய்வத்தை நொந்தக்கால். தெய்வத்தை போய் ஏன்டா நொந்துக்கிற? தெய்வத்தை நொந்துக்கிட்டா இருநிதியம் வருமோ, எய்த வருமோ இருநிதியம். வையத்து அரும் பாவம் என்ன அறிந்து, பாவம்லாம் அருந்து போகும். எப்போ? அடுத்தவங்களுக்கு கொடுத்தா. அடுத்தவங்களுக்கு கொடுத்தா நம்ம செஞ்ச பாவம்லாம் அருந்து போகும். அரும் பாவம் என்ன அறிந்து, இப்போ பாருங்க முக்கியமான இடம், அன்று இடார்க்கு.
கடைசி வரி ரொம்ப முக்கியமாக அருமையான வரி. அன்று இடார்க்கு அன்று எச்சி கையால் கூட காக்கா வரட்டாத பயல்களுக்கு வெறும் பானை பொங்குமோ மேல். என்ன பாட்டு சார், நல்வழி. வெறும் பானையை போட்டு அடுப்பை மூட்டி தண்ணியும் ஊற்றாம அரிசியும் போடாமல் பொங்கு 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 பொங்கு, எப்படி பொங்கு? வெறும் பானை வெறும் பானை பொங்குமோ மேல். அப்போ என்ன அர்த்தம்? பிறர் கொடுத்தால்தான் நமக்கு வரும். கொடுக்க வேண்டியது யார்? வாங்குறதுக்கு அவங்க, கொடுக்கறது இவன் தானே கொடுக்கணும். நீங்கள் திருக்குறள் தம்பி சொன்னார்ல, ஒரு திருக்குறள், அறிவினால் ஆகுவது உண்டோ சொன்னார். புறநானூற்றிலிருந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அப்படியே இந்த தலைப்புக்கான வரி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, பிறர் தர வாரா, நம்ம தான். அதே இன்னொரு திருக்குறள் இருக்கு, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். அவன் செயற்பாடு, அவன் அவன் கர்மம், அவன் அவன் ஈகை, அதுதான் காரணம். நீங்கள் திருக்குறளை முழுமையாக படிச்சீங்கன்னா நல்லா பாருங்க, எல்லாமே தனி மனிதனுக்கு சொன்னதுதான். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க. யார் செய்யணும்? நான் தான் செய்யணும். எனக்கு நல்லது நடக்கணும்னா அறம் நான் செய்யணும். அன்போடும் அருளோடும் வாரா பொருளாக்கம். அன்போடும் அருளோடும் சம்பாதிக்க வேண்டியது யார்? நான் தான் சம்பாதிக்கணும். உணின் உண்க கல்லை, சாப்பிட்னா சாப்பிடு, கல் குடிக்கணும்னா அது எனக்கு இந்த டாஸ்மாக்கை பார்க்கையிலெல்லாம் எனக்கு ஒரு கேள்வி வரும். டாஸ்மாக் வாசல்லாம் என்ன எழுதி போட்டிருக்கான்? மது, Maathu இல்லை, மது உடலுக்கு, வீட்டுக்கு, நாட்டுக்கு கேடு. இந்த உடலுக்கு கூட எனக்கு ஒத்துக்க முடியுது. ஏன்? அவன் உடம்பு, அவன் இஷ்டம், அவன் கட்டினா அவன் இடிக்கிறான், என்ன அவன் கட்டினா அவன் இடிக்கிறான், ஒளிஞ்சு போகிறான். ஆனால் அடுத்தது வீட்டுக்கு கேடுறா, சரி அதை கூட விடு, உன் கஸ்டடியில் இருக்காங்க, நாசமாக போட்டும். நாட்டுக்கு கேடுன்னு சொல்லிட்டு நாடே விற்கிதுன்னா இது ஒரு பெரிய கேள்வி சார், சமூக கேள்வி. நாட்டுக்கு கேடான ஒரு விஷயத்தை நாடே விற்கலாமா? இப்போ மகா கணபதி கூப்பிட்டு நீங்கள் மேடைக்கு வாங்க, நாங்கள் தீ வச்சு கொளுத்துவோம். ஆனால் வாங்க, நீ எப்படி தீ பொசிக்கிறோமே? ஆமாம் பொசிக்கிறோம், அதான் பொசிக்கிறோம்னு ஹால் வாசலில் எழுதியிருக்கோம்ல, நம்பி உள்ளே வாங்க அப்படின்னா என்ன சார்? உடலுக்கு வீட்டுக்கு. ஆனால் அவர் திருவள்ளுவர், திருவள்ளுவர் எவ்வளோ கவனமாக இந்த தலைப்புக்கு எழுதினார். அப்போ கூட அரசியல்வாதிக்கு அதை சொல்லலை. கள்ளுக்கடை திறக்காதீங்க, சாராயக்கடை திறக்காதீங்கன்னு அவர் சொல்லலை. அப்படி பாட்டு கிடையாது, அப்படி குரல் கிடையாது. அவர் என்ன சொல்றார்? நீ சாப்பிடாத, உணின் உண்க கல்லை, சாப்பிடணும்னா சாப்பிட்றா, உன்னை நல்லவன் பெரியவன் நினைக்க மாட்டான்டா. உணின் உண்க கல்லை சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதான். புரியுதுங்களா? அப்ப திருக்குறள் முழுமையாகவே எந்த சித்தாந்தத்தை வலியுறுத்துகிறது? நம் வாழ்க்கை நம் வாழ்க்கை நம் கையில் தான். புரியுதுங்களா? அதுக்கு நீங்கள் பெருசாக வேற எங்கேயும் போக வேணாம். நம்ம இந்த இப்போ கீழே உட்காந்துருக்கையில பார்த்துட்டு இந்த மேலே இருக்க போர்டில் பாருங்களேன், அதெல்லாம் இருக்கட்டும். Nandhavanam வெப்சைட் என்னன்னு பாருங்கள். W W W I care my life, I care my life. பார்த்தீங்களா? அதை பார்த்தீங்களா? அப்படி நுணுக்கமாக பார்க்கணும். அப்போ தான் ரொம்ப நாள் நிம்மதியாக வாழலாம். Sir, I care my life, I care for my life, ரெண்டு வாக்கியத்துக்கு வித்தியாசம் இருக்குது. I care my லைஃபுக்கும் I care for my லைஃபுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ Nandhavanam என்பது பிறருக்கான நிறுவனமாக இருந்தாலும் இங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் அவர்களை அவர்களே நம்பி, இங்கே இருக்கிறாங்கள பெரியவங்க, வயசில் மூத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் அவங்கள அவங்களே நம்பி, எங்களுக்கு உடம்புக்கு தான் வயசாக இருக்கே ஒழிய எங்கள் மனசுக்கு இன்னும் வயசாகலை அப்படின்னு நம்பி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நந்தவனத்தினுடைய நோக்கம் நிறைவேறும். அவர் நல்ல கட்டடம் கட்டி கொடுத்துட்டார், நல்ல சாப்பாடு போடுறார், மருத்துவ வசதி செய்திருக்கிறார். ஆனால் அந்த என் பையன் அமெரிக்காவில் இருக்கான், ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறான். என் மருமக ஃபோனை எடுத்து நீங்கள் யாருன்னு கேட்குறா. நான் தாம்மா உன் மாமனாருன்னு சொன்னால், ஓ என் வீட்டுக்காரரோட அப்பா வாங்குறா சொல்லிட்டு போகிறா. சார் நான் சொல்கிற புரியுதா? சொல்லிட்டு போகிறா சார். பையன் கவனிச்சா கவனிக்கிறான், கவனிக்காட்டி போகிறான். மருமக மதிச்சா மதிக்கிறா, மதிக்காட்டி போகிறா. உங்களுக்கு இறைவன் செல்வத்தை கொடுத்து அருமையான ஒரு நந்தவனத்தில் ஒரு இருப்பிடத்தை ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கிறானே, இங்கே சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? இடம் கொடுத்தது மகா கணபதியாக இருந்தாலும் இருந்து வாழ வேண்டியது யார்? இருக்கிற இடத்தை சொர்க்கமாக்க வேண்டியது யார்? அப்போ வெப்சைட் தான் தீர்ப்பு. இந்த இந்த பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பு I care myself, I care I I care my life, I care for my life. சரியா? அப்போ இந்த பிறருங்கிற கட்சிக்கு வேல்யூவே இல்லையா? பிறருங்கிற கட்சிக்கு வேல்யூவே இல்லையானா இப்படி ரெண்டையும் சேர்த்து ஒன்று சொல்லுவோம். பிறர் உதவுகிறார்கள், நாம் தான் வாழ வேண்டும்.
சத்தியமாக சொல்லுகிறேன், பிறருடைய உதவி இல்லாமல் நம் வாழ்க்கை இல்லை. ஆனால் பிறர் உதவி மட்டும் நம் வாழ்க்கையை தீர்மானிக்காது. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா, others are contributing factors. Others are contributing factors for our life. We are the deciding factors. அவர்கள் பங்களிக்கிறார்கள், பிறர் பங்களிக்கிறார்கள், நம் வாழ்க்கைக்கு பிறர் பங்களிக்கிறார்கள். நம் வாழ்க்கையை நாம் தான் தீர்மானிக்கிறோம். ஆகவே நம் வாழ்க்கை பிறர் கைகளின் உதவிகளோடு நம் கையில்தான் என்று தீர்ப்பு கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான இந்த பட்டிமன்றத்தை சிந்தி சிந்திக்கிற வகையில், அதாவது நம்ம ஒரு இடத்துல போனோம்னா அங்கே சூழலில் என்ன இருக்குங்கிறத அப்சர்வ் பண்ணி வாழணுங்கிற செய்தியும் ராமச்சந்திரன் ஐயா இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. நானே எதிர்பார்க்கல நீங்கள் அந்த ஐ கேர் my life படிச்சுட்டு அதை நீங்கள் கன்க்ளூட் பண்ணுவீங்கன்ட்டுன்னு.
நான் இங்கே உட்காந்து பார்த்துட்டேன்.
உண்மையிலுமே எங்களுடைய செய்தியும் அதுதான். அந்த வெப்சைட்டினுடைய நேமை டிசைட் பண்ணும்பொழுது யாரையும் நீங்கள் நம்ப தேவையில்லை, உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த வெப்சைட்டை டைப் அடிக்கும்போதே அது ஒரு மெசேஜாக இருக்கணும்னு தான் நாங்கள் அதை போட்டிருந்தோம். அதை நீங்கள் அற்புதமாக நீங்கள் காயின் பண்ணி நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்க. Thank you. உங்களை எல்லாரையும் நாங்கள் வந்து இப்போ கௌரவப்படுத்திடுறோம். சரியா?